எண்ணப்பதிகம். பாருரு ஆய பிறப்பற வேண்டும் பத்திமையும் பெற வேண்டும் சீருரு ஆய சிவபெருமானே செங்கமலமலர்போல் ஆருரு ஆய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. உரியே நல்லேன் உனக்கடிமை உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடிகாட்டி பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. என்பே உருகனின் அருள் அளித்து உன் இணைமலர் அடிகாட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே இன்பே அருளி எனை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருளாயன் உயிர்நாதா நின் அருள் நாணாமே. பத்திலன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலன் ஏனும் பிதற்றிலேன் ஏனும் பிறப்பு அறுப்பாய் எம்பெருமானே. முத்தனையானே மணியணையானே முதல்வனே முறையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்து உன்னை இனி பிரிந்து ஆற்றேனே. காணும் அது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூற பேணும் அது ஒழிந்தேன் பிதற்றும் அது ஒழிந்தேன் பின்னை எம் பெருமானே தாணுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மை என் புன்மைகளால் காணும் அது ஒழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நாணுவனே.
பால் திருநீற்று எம் பரமனை பரங்கருணையோடும் எதிர்ந்து தோற்றி மெய்யடியார்க்கருள் துறை அளிக்கும் சோதியை நீதியிலேன் போற்றி என் அமுதே என நினைந்து ஏத்தி புகழ்ந்து அழைத்து அலறி என்னுள்ளே ஆற்றுவன்னாக உடையவனே எனை ஆவ என்று அருளாயே.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆன்மீக பணி தொடர்ந்து விரைவில் மாணிக்கவாசகர் அருளிய அகத்திணை பாடல், திருகோவையார் பாடலுடன் எளிய விளக்கம், குமரகுருபரர் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், குரு ஞானசம்பந்தர் அருளிய சொக்கநாதர் வெண்பா, மேலும் பல ஆன்மீக பாடல்கள் வெளிவர இருக்கின்றன. மாணிக்கவாசகர் பற்றிய ஆவணப்படம் தயாரிக்க உள்ளோம். மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.